நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. உழவன் எப்படி உழ வேண்டும், ஒரு கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும், எல்லாவற்றையும் பாடியிருக்க நமது பாட்டு. எல்லாம் கலிலியோ உலக உருளைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு, கலிலியோ உலக உருளைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு என்று நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நமது பாட்டன் சுழன்றும் ஏற்பண்ணத உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என்று பாடு. ஆனால் தமிழர் நம் பாட்டன் பாடியதால அதை யாரும் வந்து அது பெருமையா நாம் நினைக்கிறோம். இன்றைக்கு அறிவியல் சொல்லுது, இந்த உலகம் நானூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பின் பிறந்த துகள்கள் தான், பிள்ளைகள் தான் இத்தனை கோள்களும், அதில் ஒன்றுதான் பூமி என்று அறிவியல் நிறுவுகிறது. ஆனால் முதல் குறளிலே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று அந்த பாட்டன் வள்ளுவர் பெருமானார் பாடித்தார். தமிழ் மட்டுமல்ல அகர ஒளியில் தொடங்கல. தமிழின் முதலெழுத்து மட்டும் அகரத்தில் இல்லை, உலகத்தின் எல்லா மொழிகளும் அகர ஒளியில் தான் தொடங்குகிறது. அதுபோல இந்த பூமி சூரியன் தான் இதற்கு தாயும் தந்தையும். சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த பிள்ளைகள் தான் இத்தனை கோள்களும் துகள்களும், இதில் ஒன்றுதான் பூமி என்பது அந்த பாடலின் பொருள். ஆனால் நாம் அதை படிக்கணும், ஏன்னா நம்ம பாட்டை தெரியும். தமிழனுக்கு மட்டும்தான் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று இருக்கிறது. ஆங்கிலத்தில் பழமொழி இருக்கிறது, மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல, ஆல் the glitters not கோல்டுன்னு அவன் சொல்றான். நம்ம இக்கரைக்கு அக்கறை பச்சை, எது ஒன்றுமே இவன்கிட்ட இவனுக்கு கேழ்வரகு பிடிக்காது. கேட்ப கே கூழ் பிடிக்கிறேன், கூழ் இது இவன் உணவு. நான் இந்த மண்ணின் மகன், இந்த மண்ணின் விளைச்சல், இந்த மண்ணில் எது விளையுமோ அதை எனக்கு ஏற்கும். ஆனா அது தெரியாம கேழ்வரகு கேப்ப கூழ் குடிக்கிறது இழிவு என்று நினைச்சான். சக்கரை தொழிற்சாலை தான் உற்பத்தி செய்யப்படணும். முப்பது வயசுக்கு மேல அவன் உடல்ல உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் மருத்துவத்தை கேட்டோன்னே நீ கட்டாயமா கூழ் குடி. ஒரு கோடி ரூபாய் கார்ல வர்றான், ஒரு கோடி ரூபாய் தள்ளு வண்டியில ஓரத்துல ஒரு ஏழை நிற்கிறேன், ஓரத்துல ஒரு செம்பு கூழ் கொடுங்க. இது சின்ன வயசுல இருந்து குடிச்சிருந்தா இது நிறுத்த வேண்டிய இடம் தேவையில்லை. இது கேள்வி கேட்ப வந்து அவனுக்கு இழிவாப்படுது. அது காரணம் என்ன? தன்னிடத்தில் இருப்பதை விட உயர்ந்தது. எது உயர்ந்தது? இவன் இருக்கிற தானியங்களை விட அந்த பொன்னிறத்தில் இருக்கிற பூரி சப்பாத்தி இதாண்டா நல்லதுன்னு. பூரி சப்பாத்தி இங்க விளையாது. அமெரிக்காவில் விளையிற பூரிக்கும் சப்பாத்திக்கும் கோதுமைக்கு வாய் கொண்டு காத்திருக்கேன். ஒரு தாழ்வு மனப்பான்மை. அமெரிக்காவில் இருக்கிறவங்க கூழ் குடிப்பாங்க, அவனுக்கு அதாகாது, எனக்கு இதாகாது. அதை தெரிந்து கொள்ளாதனால்தான் இவன் தாழ்ந்து போறான். அந்த கேழ்வரகு எனக்கு கசப்பா இருக்கு, அதே ராகின்னா இனிக்குது. ஆங்கிலத்தில் சொல்லணும், தமிழன் சோறு திங்கிறது இல்லை, அதனாலதான் அவனுக்கு சூடு சுரணை மானம் மரியாதை எதுவும் இல்லை. ரைஸ் திங்கிறதுனால அது கெட்டு போச்சு.
ஒரு இடத்துல போய் இப்ப எங்கேயாவது ஒரு ஒரு விருந்துக்கு போங்களேன், விருந்துக்கு போய் சாப்பிடுங்க, நாகரிகமா சொல்றாங்க, டேய் அண்ணனுக்கு ரைஸ் போடு, தலையில போடு. அப்புறம் என்ன சொல்றான், சாதம் போடு, சாதம் சாதம் சமஸ்கிருத சொல்லு, பார்ப்பனர் தாய்மொழி, ஆங்கிலம் இன்னொருத்தன் தாய்மொழி. உன் தாய்மொழி சோறு என்ன? சோறு படிக்காதுன்னு சொல்றது முட்டாப்பல முட்டாப்பல. சோறு தாண்டா தூய நல்லா படிச்ச முடியும். அது புரியல. தண்ணி குடிச்சா தானே அவனுக்கு நல்லா ரத்தம் ஓடும். இருந்தா வாட்டர் தானே குடிக்கிறான், கொஞ்சம் வாட்டர் கொடுங்க. அப்ப என்ன ஆயிடுது? உளவியலா ஒரு நோய். ஆங்கிலம் அறிவு என்று யாரோ சொல்லி வைத்து, ஆங்கிலம் ஒரு மொழி, அது தேவைன்னா படிச்சுக்கிற வேண்டியதுதான். வெள்ளக்காரர் வர்றாரு, அவர்கிட்ட போய் வணக்கம் சொல்லக்கூடாது, அது முட்டாள்தனம். பெத்த ஆத்தாளப்பட்ட குட் மார்னிங் சொல்லக்கூடாது, அது அடி முட்டாள்தனம். இதை புரிஞ்சுக்கணும். ஒருவன் அறிவானவன் என்பது என்ன? ஒருவன் அறிவானவன் என்பது என்ன? யாரிடத்தில் எதை பேசணுமோ அதை பேசணும். அவன் தான் அறிவான். அவர் முதுகலை படிச்சுட்டாருன்னு ஒன்னாம் வகுப்புல போயிட்டு அவர் முதுகலையில படிச்ச பாடத்தை ஒன்னாம் வகுப்பு மாணவன் நடத்தினா அந்த ஆசிரியரும் முட்டாள் தான். அவனுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதான் சொல்லிக் கொடுக்கணும். அதான் முக்கியம், அதான் அறிவு. அதை விட்டுட்டு நீ வேணா நீங்க இது போய் தெருவில் இறங்கி பாருங்க, நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதை நீங்க எழுதி பாருங்க, எத்தனை பேருக்கு தமிழ் பேச வருது? கேட்டா என்கிட்ட சொல்லுவான், நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் சீமான், ஆனா பழகிடுச்சு, மாற்றிக்க முடியலைங்கிற. நாக்கை கூட திருத்த முடியாத தமிழன் நாட்டை எப்படி திருத்துவான் என்ற கேள்வி. உலகத்தில் உலகத்தில் நீ எந்த மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை உன்னிடத்திலிருந்து தான் நீ ஆரம்பிக்கணும். எனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நான் இந்த சமூகத்தை எப்படி மாற்ற முடியும்? அதான் இங்க இருக்கிற கேள்வி. அதான் இங்க கேள்வி. குடிக்காத அப்படின்னு அவனை சொன்னா நான் முதல்ல குடிக்காம, நல்லா படி என்றால் முதல்ல நான் படிக்கணும். பெரியவர்களை மதி என்றால் நான் அதற்கு நடந்து காட்டும். இதைத்தான் பெரியார் சொல்றார், நாகரிகம். நீ மற்றவர்களிடத்தில் எதை எதிர்பார்க்கிறாயோ அதன்படி நீ நடந்து காட்டு, நீ வாழ்ந்து காட்டு, அதான்டா நாகரிகம். அது இல்லாம நான் எல்லாரையும் வாடா போடான்னு பேசுவேன், என்ன எல்லாரும் வந்துட்டு வாங்க ஐயா கும்பிடணும்னா இது சாத்தியம் இல்லை. அதான் இங்க இருக்கிற யதார்த்த உண்மை. அப்ப ஏன் இதை உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு? நாளைய தலைமுறை நீங்க, நாளைய தமிழ் சமூகம் நீங்க. இத பிறமொழி பேசக்கூடிய மக்கள் கூட இருக்கலாம், மாணவ பிள்ளைகள் கூட இருக்கலாம். உங்களுக்கு சேர்த்து தான் சொல்றேன், நீங்கள் உங்கள் தாய்மொழியை போற்றுங்க, அதான் நான் சொல்றேன். இந்தியாவில் இருக்கிற எந்த மொழி வழி தேசியத்தில் தன் தாய்மொழி வாழ வைத்திருக்கிறான்? மலையாளிக்கு நாற்பது விழுக்காடு சொற்களுக்கு தாய்மொழி இல்லை, கன்னடத்துல நாற்பத்தஞ்சு விழுக்காடுக்கு சொற்கள் தாய்மொழி இல்லை, ஆந்திராவிலே அதே நிலைமைதான். ஆனால் எனக்கு எல்லாத்துக்கும் மொழி சொற்கள் இருக்குது, நான் பயன்படுத்துறேன். கேரளாவில் காவல் நிலையம் நமக்கு இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் ஆங்கிலத்துல, தமிழ்ல காவல் நிலையம். கேரளாவில் கேட்கிறேன், ஏப்பா இந்த காவல் நிலையத்துக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் ஆங்கிலத்திற்கு, அது மலையாளத்துல என்ன அப்படின்னு கேட்டா, ஏ அதான் போலீஸ் ஸ்டேஷன். ஏன்னா அதுக்கு மலையாளத்தில் சொற்கள் இல்லை, வேறு சொற்கள் இல்லை. தொலைந்து போனது. நமக்கு திரைப்படம் என்று இருக்கு, அவங்களுக்கு சித்திரம் என்று இருக்கு. ஆனா எல்லாரும் இ பிக்சர்ல இ சினிமால பேசுறதெல்லாம் அப்ப என்ன ஆயிருது? அப்ப தாய்மொழியை தாய்மொழியை மறந்து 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 நாம் ஒரு இனச்சிதைவை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. உங்களிடத்தில் அன்பாக நான் வேண்டுவேன், என் அன்பிற்குரியவர்களே, பெற்ற தாயை பட்டினி போட்டுவிட்டு நீங்கள் எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்காது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நீங்கள் ஆங்கிலம் நீங்கள் ஆங்கிலம் படிக்க வேண்டும், வேலை கிடைக்கும், படியுங்கள். நீங்கள் இந்தி படிக்க வேண்டும், வேலை கிடைக்கும், படியுங்கள். அது இந்தி படித்தால் வேலை கிடைக்காது, இங்கதான் வேலை கிடைக்கும். என்னிடத்தில் கேட்டார்கள், ஏன் இந்தி படிக்க வேண்டும் என்று கேட்டேன். வட மாநிலத்தில் வேலை கிடைக்கும் என்கிறார். அப்ப இந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் எல்லாம் வேலையில் தண்ணீர் அடைந்து விட்டீர்களா என்றால் அதற்கு பதில் இல்லை. நூறு விழுக்காடு அந்த மாநிலங்களில் வேலை வாய்ப்பு கிடைத்து விட்டது என்றால் நாம் எல்லோரும் இந்தி படிக்கலாம். இல்லையே, என் ஊர்ல சோன்பப்படி விற்பவன், சொத்து விற்பவன், தள்ளுவண்டி கடையில் தட்டு கழுவுவன், பானிபூரி விற்பவன் யாராங்க? அவன் இந்திக்காரன். எப்படி எங்கள் வீட்டு வாசலில் வாயிற்காவனாக கூர்க்கா பணியாளன் இந்திக்காரன் தானே. அப்ப இந்தி படித்தால் எங்க வேலை கிடைக்குது? தமிழ்நாட்டில் தான் வேலை கிடைக்குது. அப்ப இது சுத்தம் ஒரு ஏமாற்றுவர் ஏமாற்றுவர். அது என்ன நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னா, ஆங்கிலம் படித்தால் வேலை கிடைக்கும், நன்றாக படியுங்கள். பிரெஞ்சு படித்தால் வேலை கிடைக்கும், நன்றாக படியுங்கள். ஜெர்மன் படித்தால், லத்தீன் படித்தால், ஸ்பானிஷ் படித்தால், என்ன படித்தாலும் வேலை கிடைக்கும், நன்றாக படியுங்கள். உலகத்தின் எல்லா மொழியும் படிப்போம், நாங்கள் வாழ்வதற்கு. எங்கள் உயிர் தமிழ் படிப்போம், எமது இனம் வாழ்வதற்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா மொழியும் படியுங்கள், வேணாம் என்று சொல்லவில்லை. உடல் தமிழும் படியுங்கள், தாய்மொழியும் படியுங்கள். உங்கள் தாய்மொழியை எழுத, படிக்க, பேச, பிழையற கற்றுக்கொள்ளுங்கள். அது நம் இனம் வாழ்வதற்கு. சீமானை பார்த்தவுடன் ஒருவன் வெளிநாட்டில் போய் இறங்கியவுடன் who are you என்று கேட்பான். ஐ ஆம் இந்து என்று சொல்ல முடியுமா? ஐ ஆம் கிறிஸ்டியன் என்று சொல்ல முடியுமா? ஐ ஆம் இஸ்லாம் என்று சொல்ல முடியுமா? I am Thevar, I am Nadar, I am Konar, I am Chettiar என்று பேச முடியுமா? எப்படி சொல்ல முடியும்? என்னை கொண்டு பக்கத்துல இருக்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சேர்த்து விட்டு போவான். Who are you என்று கேட்டவுடன் ஐ ஆம் மேன் அப்படி சொல்ல முடியாது. அது தெரிஞ்சான குரங்கு கேட்டான் தெரிஞ்சுக்கிட்ட பதில் கேட்கிறேன். நான் மனிதன் தெரிஞ்சுதான் இந்த கேள்வி கேட்கிறேன். ஏன் கேட்கிறான்? நான் எந்த மொழியில் பதில் சொல்கிறேன் என்று பார்க்க கேட்கிறான். Who are you என்றால் நான் சீமான் என்றால் ஓய் தமிழன் என்று தெரியும். ஐ ஆம் சீமான் என்றால் ஆள் கருப்பா இருக்கான், ஆங்கிலத்தில் பேசுறான், பிறப்புல சந்தேகப்படுவான்.
அதை நுட்பமாக வைங்கள். அப்ப என்ன இருக்குது அங்க? என்ன இருக்குது? நான் சீமான் என்பது அதுதான் என் அடையாளம். என்னை இரண்டு முறை அமெரிக்காவில் ஒரு முறையும் கனடாவில் ஒரு முறையும் கைது பண்ணான். என்னை கைது பண்ண உடனே அவன் கேட்கிறது, அவன் என்னை கூட்டிட்டு போய் உலகம் முறை அடிக்கிறான். இவனோட பேசுறதுக்கு ஒரு தமிழன் அப்படின்னா ஏன் என்னை பார்த்தவனே தெரியுது. அங்கிருந்து ஒருத்தனை எடுக்கிறான், ஜெர்மன்ல இருந்து ஆஸ்திரேலியால இருந்து எடுத்துட்டு வந்து என்னோட கூட வச்சு பேசுறான். ஏன்? தேவைப்பட்டால் எவனும் நம்மளோட பேச வருவான் தமிழ் படித்துக் கொண்டு. இதைத்தான் சுஜாதா சொல்றார், அப்துல் கலாமுக்கு தமிழ் தவிர பிற மொழி தெரியாது என்ற நிலை இருக்குமானால் உலக நாடுகள் எல்லாம் அவரோட பேச தமிழ் படித்துக் கொண்டு வரும் என்று சொல்றார். இது நிகழ்ந்தது, இது நிகழ்ந்தது. இந்த மண்ணிலே மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி, இந்த மண்ணிலே மதம் பரப்ப வந்த ஜி போப், இந்த மண்ணிலே மதத்தை பரப்ப வந்த கால்வெல் போப், எல்லோரும் மதத்தை பரப்ப வந்தார்கள். தாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற மார்க்கத்தை இந்த மண்ணிலே விதைக்க வந்தார்கள். அப்படித்தான் ஜி போப் வந்தார், கால்டுவெல் வந்தார், ஜோசப் பெஸ்கி என்கிற வீரமாமுனிவர் வந்தார். ஜோசப் பெஸ்கி தூய தமிழில் தனது பெயரை வீரமாமுனிவன் என்று மாற்றிக் கொண்டார். காரணம் என்ன? இந்த மக்களோடு பேசுவதற்கு, தொடர்பு கொள்வதற்கு தமிழ் படிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. தமிழை படித்தார். நாம் படிப்பது போல அல்ல, ஆழ்ந்து படித்தார். தமிழின் சுவையும் துன்பமும் ஆழமும் அவரை மூழ்கடித்தது. அவன் ஒரு நூலை படைத்தான், தேம்பாவணி என்ற நூலை படைத்து தந்து போனான். யார்? ஒரு இத்தாலியன். நினைச்சு பாருங்க, இன்னைக்கு சென்னை மெரினா கடற்கரையிலே வீரமாமுனிவருக்கு சிலை இருக்கிறது. அப்ப நீங்க பாருங்க, ஜி போப் அவர் வந்து இன்னைக்கு வந்து தமிழ் இந்த மதம் பரப்ப தான் வந்தார். தமிழை படித்து விட்டு, தேவாரத்தை மொழிபெயர்த்து விட்டு, திருவாசகத்தை மொழிபெயர்த்து விட்டு, திருப்ப திருக்குறளை மொழிபெயர்த்து விட்டு அவர் சொல்லுகிறார், என் மரணத்திற்கு பிறகு என் கல்லறையில் எழுதி வையுங்கள், இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதி வையுங்கள் என்று சொல்கிறார். நீங்க நீங்க வந்து இங்க பாருங்க, ஜோசப் பெஸ்கிங்கிற வீரமாமுனிவர் தான் தமிழ்ல எழுத்துல ஓனாவுக்கு பக்கத்துல துணைக்கால் போட்டிருந்தோம், ஓவனாவுக்கு, ஏனாவுக்கு பக்கத்துல துணைக்கால் போட்டிருந்தோம், ஏஎன்னாவுக்கு, அப்படிதான் எழுதிக்கிட்டு இருந்தோம். அவர் தான் இது எதுக்கு இடையூறா இருக்குது, எழுத்து சீர்திருத்த ஏனாவுக்கு பக்கத்துல ஒரு ஏற்கால் மாதிரி ஒண்ணு எழுத்து விட்டார், ஓனாவுக்கு பக்கத்துல எதுக்கு துணைக்கால்னு ஓவனா அப்படி சிரிச்சு விட்டார். இந்த எழுத்து சீர்திருத்தத்தை செய்தவன் தமிழன் அல்ல, இத்தாலியன் ஜோசப் பெஸ்கி. அதை அப்படியே தமிழறிஞர்கள் ஏற்றார்கள். ஏன்? இந்த தமிழ் அறிஞர்கள் எவனாலும் ஒரு பேரறிஞனாக இருந்தான். அதனால இது வந்து இவங்க நம்மளாம் சிறுமை தமிழ் படிக்கிறது இது ஒரு இழிவுன்னு நினைக்காதீங்க.
கோயில் திருவிழாவை அம்மா அப்பாவையும் தொலைச்சு விட்ட ஒரு பிள்ளை எப்படி அனாதையா தருதலையா தெரியுமோ, அப்படி தன் தாய்மொழியை தொலைச்ச இனமும் அனாதையா தருதலையா தெரியும். இந்த உங்களை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் கொண்டவன் தானே நரிக்குறவன். இதே மல்ல நரிக்குறவன் இருக்கான் பாசிமணி ஊசி வித்துக்கிட்டு. அவனை இந்த நாடு என்ன அங்கீகாரம் கொடுத்திருக்கு? சட்டம் படிச்சிருக்கானா, பட்டம் படிச்சிருக்கானா, மாவட்ட ஆட்சி பணிக்கு வந்திருக்கானா, காவல்துறை உயர் அதிகாரியா, சட்டசபைக்கு போயிருக்கானா, பாராளுமன்றத்துக்கு போயிருக்கானா, என்ன அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது? காரணம் என்ன? அவன்கிட்ட மொழி இல்லை, நாடோடியா தெரியுறான். நாம மொழியை தொலைத்து விட்டு நரிக்குறவர்களைப் போல நாடோடி இனமாக அடைய போகிறோம் என்பதை அன்பிற்குரிய எனது பிள்ளைகள் நீங்கள் முடிவு செய்யணும். அது தாய்மொழி தினத்துல நீங்க உறுதியா இருக்காம வேற என்ன பண்றது? இதுதான் மிகப்பெரிய நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய வேலை. அப்ப இத மிக கவனமா கையாள. தமிழன் தமிழ் மிகவும் தொன்மையானது, தமிழர் மிகவும் பெருமைக்குரியவர். அதை யார் சிதைத்து அளிக்கிறார்? திரைப்பட பாடல்கள், திரைப்படங்கள், உரையாடல்கள், தொலைக்காட்சிகள். கொடுமையா தொலைக்காட்சியில ஒரு வர்ணையனர் வர்றார். ஓகே நேயர்களே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்ப்போம். ஏன் அடுத்த அழைப்பாளர் யாருன்னு நீங்க பார்க்க வேண்டியதானே? நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்ப்போம். இந்த சாங்கை யாருக்கு டெடிகேட் பண்றீங்க? ஏன் உங்க அப்பன் காசுல பாட்டு எடுத்தா நீங்க டெடிகேட் பண்றீங்க? பாட்டு எடுத்தது நானு, பல கோடி பணம் போட்டது பாட்டு எடுத்தது நாங்க. ஆறு யாரோ யாரையோ காதலிச்சுக்கிட்டு அவன் டெடிகேட் பண்ணிட்டு போவான். எப்படி இருக்கு? அந்த பாட்டை என் காதலனுக்கு படைக்கிறேன், என் காதலனுக்காக அன்பாக நான் படைக்கிறேன் அப்படி சொன்னா என்ன ஆயிரும்? என்ன ஆயிரும்? காதல் செத்து போமா? அன்பு செத்து போமா? அது ஒரு திட்டமிட்டு செய்கிற ஒரு சூழ்ச்சி. எல்லா நகை கடைக்கு போ, நீ போய் நகை கடைக்கு போ, ஜுவல்லரி ஹவுஸ், சில்க் ஹவுஸ், என் பொன்மணி மாளிகை என்று எழுதுனா நகையெல்லாம் உருகி உருகி அப்படி ஓடிடுமா தங்கமெல்லாம்? பட்டு மாளிகை என்று எழுதுனா பட்டு புடவைலாம் தீப்பிடிச்சு தீப்பிடிச்சு எரிஞ்சு போயிருமா? எத்தனை வெள்ளைக்காரி வந்து எனக்கு கல்யாணம் ஒரு பட்டு புடவை கொடுங்கன்னு கேட்கிறா? எத்தனை இத்தாலிக்காரி வந்து தாலிக்கு தங்கம் கேட்கிறா? எதுக்கு அப்படி எழுதி வைக்கிற? கேட்க நாதி இல்லை, ஆள் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் தானே எழுதணும். அரபு நாட்டில் எழுதிருக்கிறா, ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கா, பிரான்ஸ்ல எழுதிருக்கா, ஜெர்மனில எழுதிருக்கா, பிரிட்டன்ல தமிழ் எழுதி வச்சிருக்கானா? எங்க எழுதி வச்சிருக்கான்? இது ஒரு நோய், இது ஒரு நோய். எழுதி வைக்கிறான் ஒரு மொழியை. நீங்க வேணா நான் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நீங்க தெருவுக்கு போவீங்கன்னா கல்லூரி விட்டு பாருங்க, ஒவ்வொரு கடையா பாருங்க, ஒரு ரெண்டு மூணு கடை விளம்பர பலகை படிங்க. மெடிக்கல் ஸ்டோர், மே டி க இல் is store, medical store. எழுத்து பூரா தமிழ், ஆனா உச்சரிப்பாங்க. இவன் ஒரு புது மொழியை கண்டுபிடிக்கிறான். மேல மெடிக்கல் ஸ்டோர் தான், எம்இஆர் மெடிக்கல் ஸ்டோர் அப்படியே ஆங்கிலத்தில் எழுதிடுவான், கீழே மெடிக்கல் ஸ்டோர். டீ ஸ்டார், டீயை போட்டுனான் தமிழ்ல, இஸ் தா இல் டீ ஸ்டார், மேல டீ ஸ்டார்.
ஆங்கிலத்தை அப்படியே தமிழ் எழுத்துல எழுதுறது. இதுக்கு பேர் என்ன? தங்கிலீசு, தமிங்கிலம். அப்ப இந்த இந்த நாட்டில் வாழ்கிற நாமெல்லாம் யார்? தமிங்கிலர்கள். ஏன் இதை சொல்றோம்? ஒரு காலத்தில் உங்களுக்கும் எங்களுக்கும் சண்டை வர இருக்கிறது. எப்படி இன்னைக்கு மலையாளி, தெலுங்கன், கன்னடன் என் தாய்மொழி பிள்ளைகளை பிரிந்து போய் சண்டை போடுறானோ, அப்படி ஒரு காலத்தில் தமிழருக்கும் தமிழருக்கும் சண்டை வரும். நாங்கள் மிகச் சிறுபான்மையான மக்களா இருப்போம், எங்களை அடிப்பீங்க, நாங்க உங்களோட சண்டை போடுவோம். எதிர்காலத்தை என்ன நிலையை உருவாக்குவோம்? இவங்க தமிழ்லைங்க, எங்களுக்கு பொண்ணு கொடுக்க கூடாது என்ற நிலையை நாங்கள் உருவாக்குவோம். இவனோட பேச்சுவார்த்தை வச்சுக்கிற கூடாது அப்படின்னு. அப்ப இந்த நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு இன சிதைவில், ஒரு இன அழிவில், அதன் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறோம்ங்கிற உணர்வு ஒவ்வொரு பிள்ளைக்கும் இருக்கு. அதனால்தான் இந்த தாய்மொழி நாளில் இதை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தமிழ் வந்து பேச்சு மொழி அல்ல. நமது பாட்டன் சொல்றான், சங்கே பேசு என்று சொல்லல, சங்கே முழங்கு என்று சொல்றான். என்ன கேட்கிறான், சீமான் ஏன் இவ்வளவு சத்தமா பேசுறீங்க? தமிழ் பேசுறது இல்லை. இப்ப நான் பேசுறேன், நான் அப்படிதான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க ஊர்ல எல்லாரும் எந்திரிச்சு போயிருவோம். இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத்னா எவனும் போராட வந்திருக்க மாட்டான். இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னா தான் வந்தான். என்ன கேட்கிறேன், தம்பி படத்துல தம்பி படத்துல மாதவன் ஏன் வந்து அப்படி சத்தமா பேசுறாரு? என்ன செய்யறது? இங்க சைலன்ஸ்ங்கிறத சத்தமாக சொல்ல வேண்டியது இருக்கு. நீங்க அவங்க கேட்பானா? நான் கேட்பேன். நான் ஒண்ணும் காமெடி இல்ல, புத்தர் இல்ல, இயேசு இல்ல, அடிச்சா எனக்கு வலிக்குது, நான் கேட்பேன் அப்படின்னு பேசுறேன். அது கேட்கிறேன், ஏன் இவ்வளவு சத்தமா பேசுறாரு, ஏன் இவ்வளவு மிகையா நடிக்கிறாரு? அப்ப நான் சொன்னேன், நான் ஒரு தளபதி, ஒரு கமாண்டர், ஒரு ராணுவ வீரன், என் பக்கத்துல ஒரு ஆயிரம் படை வீரர்கள் இருக்கான், நான் தான் கட்டளை தளபதி, நான் தான் கமாண்டோ, போருக்கு போய் தாக்குதல் நடத்தணும், இப்படி வாசியா நிக்கிறான் அட்டா. அப்படின்னா அடுத்தவங்க நான் இருக்க மாட்டேன், அவன் போக மாட்டான். மறுபடியும் அட்டா போக மாட்டேன், அட்டா அப்படின்னா ஓடுவேன். அப்ப ஒரு போர் வீரன், ஒரு புரட்சியாளன் முழங்கன். அதுதான் எப்படி சொல்றான், சங்கே முழங்குங்கிறான். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் என்று. திங்களோடும் செழும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள்படல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியவருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு என்கிறது.
சிங்களஞ்சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி வீரர் என்று ஊதூது சங்கே என்று சொல்றார். வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள், கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம், வெங்குருதி தனில் கமந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்று பாடுகிறார். தமிழ் என்னுடைய மூச்சு, தமிழ்தான் என் மூச்சு, தமிழ்தான் என் பேச்சு, தமிழ்தான் என் எலும்பு, நரம்பு, ரத்தம், சதை எல்லாம். அதுல என்ன இல்லை. இவ்வளவு நேரம் பேசிட்டு சீமான் என்ன சாதி உங்களுக்கு தெரியுதா? என்ன மதம் தெரியுதா? எந்த அடையாளமாவது எனக்கு இருக்கா? ஆனால் நான் அடையாளப்படுகிறேன் உங்கள் அத்தனை பேர் முன்பும். எப்படி? என் வாய் வழியே வருகிற என் தாய்மொழி தமிழ் என்னை அடையாளப்படுத்துகிறது. நான் தமிழன் என்று. அதான் என் அடையாளம். அவன் மொழிதான் என் பெருமைக்குரிய அடையாளம். அந்த அடையாளத்தை தொழில்தான். முகவரி அற்றவன் எப்படி தெருவிலே இலக்கை அடைய முடியாது, போய் சேர வேண்டிய இடத்தை தெரியாத அலைவானோ, அப்படி மொழியை தொலைத்த ஒரு இனம் அலையும். இது வரலாற்று உண்மை. அதான் செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமீட்ட நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெண்ணனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று புத்தி குரல் எடுத்து கூவாய கருங்குயிலே என்று நமது பாட்டன் புரட்சி பாவலன் பாரதிதாசன் பாடுகிறார். அவனுக்கு மூத்த நமது இன்னொரு பாட்டன் பாரதி, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம் என்று பாடுகிறார். அவன் வெறும் தமிழை மட்டும் படிச்சுட்டு சொல்லல, அவனுக்கு பல்வேறு மொழிகள், உலக மொழிகள், இந்திய மொழிகள், எல்லா மொழியும் தெரியும். இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியும் இந்தி தெரியும், ஒரு அவருக்கு சமஸ்கிருதம் தெரியும், மலையாளம் தெரியும், தெலுங்கு தெரியும், எல்லா மொழியும் தெரியும். அவன் படித்த அத்தனை மொழிகளை ஆய்வு செய்தான் அந்த புலவன் பாடுகிறான், யாம் அறிந்த மொழிகளிலே இனிமையான தமிழ் மொழி போல் எங்கும் காணும் என்று சொல்றான். அதேதான் நாங்க இப்ப பாடுறோம், ஆம் பாரதி ஆம் பாரதி தமிழை எங்கேயும் காணோம் என்று நம்ம பாட வேண்டிய நிலைமை நமக்கு வந்திருக்கு. அந்த பாரதியை வந்து அவன் கடந்து போறான், அவன் சாதாரண ஆளு அப்படின்னு நினைக்க முடியாது. இங்க இருக்கிற எல்லாரும், இந்த உலகத்துல எல்லாருமே போய் கடவுளுக்கு முன்னாடி போய் மண்டிட்டு வேண்டிக்கிற ஆளுங்களை தான் பாக்குறேன். எனக்கு நல்ல புத்தியை கொடு, எனக்கு நல்ல அறிவை கொடு என்று கேட்கிறவனை தான் பாக்குறீங்க. ஆனால் உலகத்தில் ஒரே ஒருவன் தான் கடவுளுக்கு முன்னாடி சொன்னான், சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய் என்று கேட்டான். எனக்கு எதுக்கு இவ்வளவு அறிவை வச்சு படைச்சா என்று படைச்சவன்ட்ட கேட்ட ஒரே ஆள் பாரதி மட்டும்தான். எனக்கு இவ்வளவு அறிவு கொடுத்த, எல்லா மேலேயும் முட்டாள படைச்சிட்டு என்னை மட்டும் அறிவாளியை படைச்சிட்டு ஏன்னு கேட்டான் அது மட்டும்தான். அவன் சொல்வதை அவ்வளவு எளிதாக நாம் எண்ணிவிட முடியாது. அந்த பேரறிஞன், அந்த புரட்சி, அந்த மகாகவி பாடுகிறான், தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம் என்று. அந்த தாய்மொழியை காப்பது, சிதைவின் அழிவில் இருந்து மீட்பது, இதெல்லாம் நமது கடமை.
அதற்கு நீங்கள் என்ன செய்ய முடியும்? இங்கே இருக்கிற பிள்ளைகளில் எத்தனை பேர் தமிழ் பெயர் தாங்கியிருப்பீர்கள் என்று தெரியாது. தமிழில் பெயர் தாங்காத ஒரு இனம் வாழாது. தாய்மொழி பெயர் தாங்காத இனம் உலகத்தில் வாழாது. நாம் பெயர்களை வைக்கிறோம். கணேஷ், தினேஷ், விகேஷ், ரமேஷ், சுரேஷ், சதீஷ், ஈசு, குசு என்று பாம்பு மூச்சு விட்டதை போல பெயர் வைத்துக் கொள்ளும். இதெல்லாம் தமிழ் பெயர்கள் அல்ல. தமிழ் பெயர்கள் எந்த மொழி வழி தேசிய மக்களும் தன் தாய்மொழிகளை விட பிற மொழியில் பெயர் வைத்துக் கொள்வது இல்லை, தமிழர்களை தவிர. தாய்மொழி பேச தெரியலையே என்ற துடிப்பும் தவிப்பும் நமக்கு இல்லை. ஒரு சாதாரண ஒருவன்ட்ட போய் நீங்க தானி ஓட்டுறத ஒரு வழி கேளுங்க, இந்த இடத்துக்கு எப்படி போறோம்னு, நேரா ஸ்ட்ரைட்டா போங்க. முதல்ல சொல்லுவாங்க, நேரா ஸ்ட்ரைட்டா போங்க, இமீடியட்டா லெப்ட்ல கட் பண்ணுங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டா போங்க, ரைட்ல டர்ன் பண்ணுங்க, அப்புறம் ஸ்ட்ரைட்டா போங்க, ஒரு குட்டி செல்வம் மோதி சாங்க. இது வழி சொல்ற, இது வழி சொல்றப்போ நேரா செல்லுங்க, இடதுபுறம் திரும்புங்க, உடனே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போயிட்டு வலதுபுறம் திரும்புங்க, ஒரு கோயில் வரும், அது பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அந்த கடைக்கு பக்கத்துல அந்த வீடு இருக்கு. இது சொன்னா இப்படி தமிழ்ல பேச முடியும்? முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா நோக்கம் இல்லை. எனவே என் அன்பிற்குரியவர்களே, பேச்சு மொழியாக, ஆட்சி மொழியாக, அதிகார மொழியாக, வழக்காட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, பண்பாட்டு மொழியாக, பயன்பாட்டு மொழியாக எதிலுமே நமது தாய்மொழி இல்லை. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்று மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் சொல்லுகிறார். தமிழ் இல்லையே நாம் எவரும் தமிழர் இல்லை. எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நிலம், எதுவரை உன் நிலம் வாழ்கிறதோ அதுவரை உன் இனம். உன் சொந்த நிலத்திலேயே உன் தாய்மொழி இல்லை. அப்படி என்றால் உன் நிலம் எங்கே, உன் இனம் எங்கே? என்னுயிர் தலைவன் மேதகுவி பிரபாகரன் சொல்லுகிறான், என் அன்பிற்குரியவர்களே, நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்கிறார். நாம் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற ஒரு அடிமை தமிழ் தேசிய இனத்தின் மக்கள், அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிற மக்கள், கண்முன்னே கொத்து கொத்தாக ஈழ தாயகத்தில் லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் நமது இன உறவுகளை உடன் பிறந்தார்களை கொண்டு குவித்தார்கள். பச்சிளம் குழந்தைகளின் எண்ணிக்கை மட்டும் பல ஆயிரம். உங்களைப் போல இளைய பிள்ளைகளை பாலியல் வன்முணர்ச்சிக்கு ஆளாக்கி கொலை செய்த பிள்ளைகள் மட்டும் பல ஆயிரம். இன்று வரை இந்த நிலத்தில் தொண்ணூறாயிரம் விதவைகள் இளம்பெண்கள் இருக்கிறார்கள். வீடற்று நாடற்று வாழ வழியற்று ஏதிலிகளாக நமது மக்கள் உலகில் பல்வேறு நிலங்களுக்கு பரவி சென்று இன்றைக்கு அந்நிய தேசங்கள் எல்லாம் அண்டி ஒண்டி போய் வாழ்கிறார்கள். நாம் அடிமை, நாம் அடிமை. என் மொழி சிதைந்து போனது, காக்க முடியவில்லை.
என் மண் இருக்கிறது, என் நிலம் இருக்கிறது, வளம் சுரண்டப்படுகிறது. மக்கள் நாங்கள் இருக்கிறோம், நலம் சுரண்டப்படுகிறது. இவற்றையெல்லாம் தடுக்க, இவற்றையெல்லாம் பாதுகாக்க எமக்கு வலிமை இல்லை. அதிகாரமற்ற எளிய மக்களின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்த வலிமையை, அந்த அதிகாரத்தை கைப்பற்றத்தான் உங்கள் முன்னவர்கள், உங்கள் உடன் பிறந்தவர்கள், என் போன்ற பிள்ளைகள் நாங்கள் ஒரு முடிவு செய்தோம். வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எமது இனத்தின் பெருமை. இனி எம் மண்ணை எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து, வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற லட்சிய முழக்கத்தோடு இந்த களத்திலே வென்றாக வேண்டும் தமிழ், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழ். துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் கனவோடு. வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. முழங்கு சங்கே முழங்கு, இனமானம் காத்த புலிக்கொடி பறக்கட்டும், இனியேனும் எம்மண்ணில் தமிழ் குடி சிறக்கட்டும் என்ற முழக்கத்தில் முன்வைத்து ஒரு மாற்று அரசியலை, பசி, பஞ்சம், லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை எல்லாவற்றிற்கும் மாற்றாக ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணிலே முன்வைக்கிறோம். இதுவரை நீங்கள் அருவருத்த அத்தனை அரசியலையும் கருவறுத்து ஒரு மாற்று அரசியல் புரட்சியை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். எங்களுக்கு வலிமை சேர்க்க வேண்டியது வருங்கால தமிழ் தலைமுறை பிள்ளைகள். உங்கள் ஒவ்வொருவருடைய கால கடமை, வரலாற்று கடமை என்பதை உணர்ந்து எங்களுக்கு வலிமை தாருங்கள். தமிழ் மொழி மீட்சிக்கும், தமிழின எழுச்சிக்கும், தமிழ் தேசிய அரசியல் புரட்சிக்கும் அணி அணியாய் திரண்டு ஆதரவு தாருங்கள். தாய்மொழி நாளில் உங்களுக்கு அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை கூறுகிறேன். நமது மொழி வாழட்டும், இந்த மண்ணில் தமிழனை ஆளட்டும். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றிமை சிலிர்க்க தழைக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி.